பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துவா ஓதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம உருது பாடம் 9 பார்க்க போகிறோம். படா பெரிய, ஜோர் திருடன், சஜா தண்டனை, ஷவுக் ஆர்வம், பட் படி, தவுட் ஓடு, பச்சா குழந்தை, ஜான் உயிர், சூஸ்த் சோம்பேறி, பெஹன் உடுத்து, ஜால் வலை, புனோ பின்னுங்கள், பெர் சுற்றி திரி, பர் முழுவதும், ஜோர் பலம், கோ இழந்திடு, ஹூன் இருக்கிறேன், மை நான், ருப்யா ரூபாய், கரஜ் கடன், நேக் நல்ல, சார் நான்கு, கம் ஜோர் பலவீனம். சோர்கு சஜாதோ அதாவது திருடனுக்கு தண்டனை கொடுங்கள். ஷவுக் சே பர் ஆர்வமாக படி. பஹுத் நஹ் நஹ் தோட் அதாவது அதிகமாக ஓடாதே. சான் நஹ் கோ. சான்னா என்ன படித்தோம்? உயிர், உயிரை வந்து இழக்காதீர்கள். அதாவது இதுக்கு வேற என்ன மீனிங் வைக்கலாம்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து இழக்காதீங்க, இழந்துராதீங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து இந்த சென்டென்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். தூ படா சூஸ்த் ஹை நீ பெரிய சோம்பேறியாக இருக்கிறாய். தூணா நீ, படானா பெரிய, சூஸ்த் அப்படின்னா சோம்பேறியாக இருக்கிறாய். ஏ பச்சன் நேக் ஹை இந்த குழந்தை நல்லவனாக இருக்கிறான். சால் புனோ வலை பின்னுங்கள். உஸ்கு பெஹன் லே உடுத்த கொடுங்கள் அந்த மாதிரி வரும். சரிங்களா? அவனுக்கு அணிவியுங்கள் அந்த மாதிரியும் சொல்லிக்கலாம். தென்பர் நஹ் பேர் அதாவது பகல் முழுவதும் சுற்றி திரிய வேண்டாம். மை பஹுத் கம்சோர் ஹோன் அப்படின்னா நான் மிகவும் பலகீனமாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நான் வந்து மிகவும் பலகீனமாக இருக்கிறேன். மேன்னா நான், பகுத்னா மிகவும், பலகீனமாக இருக்கிறேன், கம்சோர் பலகீனமாக ஹோன் இருக்கிறேன். சார் சார் ருப்யா கரஜ் தே, அதாவது 4 ரூபாய் கடன் கொடு அப்படி. ஓகேங்களா? 4 ரூபாய். இது இலவச முஅல்லமா கோர்ஸ். இதுக்கு நம்ம சர்டிஃபிகேட்டும் கொடுப்போம். நம்ம வந்து மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் உள்ள அவங்க மட்டும், அதாவது ஒன்லி லேடிஸ் மட்டும் இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோடைய குரூப் வந்து கீழே Telegram link வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. இன்னும் இதை பற்றி டீட்டெயிலான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் அந்த குரூப்பில் வந்து சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதன்படி செயல்படுத்திக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.